Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. பேரறிஞர் அண்ணா பிறந்த நூற்றாண்டு விழாவை நினைவு கூறும் வகையில் அச்சிடப்பட்ட நாணயம் இது. செப்பு எழுபத்தஞ்சு சதவீதம், துத்தநாகம் இருபது சதவீதம், நிக்கல் அஞ்சு சதவீதம். இதனுடைய விட்டம் இருபத்தி மூணு மில்லிமீட்டர் ஆகும். தடிமன் ரெண்டு மில்லிமீட்டர், எடை ஆறு கிராம் உள்ளது. பின்பக்கம் அசோக முத்திரையுடன் ஐந்து ரூபாய் என்றும் ருபீஸ் இந்தியா ஆங்கிலத்திலும் இந்தியிலும் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த நாணயம் ஹைதராபாத்தில் தயாரிக்கப்பட்டதால் இது ஹைதராபாத் மின்ட் என்று அர்த்தம். ஸ்டார் குறியீடு, ஹைதராபாத்துடைய மின்ட் வந்து ஸ்டார் குறியீடு. எப்பொழுதுமே நாணயங்களுக்கு ஸ்டார் குறியீடு இருந்தால் ரொம்ப rare coin என்று அர்த்தம். ஐந்து முகத்தில் ஸ்டார் குறியீடு இருக்கும். இந்த காயினில் அண்ணாதுரை என்று தமிழில் கையெழுத்து போட்டிருக்கும். எந்த நாணயத்திலும் தமிழில் கையெழுத்து போட்டிருப்பது கிடையாது. ஆனால் இந்த அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய காயினில் தமிழில் கையெழுத்து இருக்கும், அண்ணாதுரை என்று. ரொம்ப விசேஷமான coin, ரொம்ப ரேரான coin. இதனுடைய மதிப்பு எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரை இருக்கும். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக பார்ப்பவராக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.